பத்தாம் வகுப்பு கணிதம் எடுத்துக்காட்டு ஏழில் இருபத்தி ஒன்பது பார்க்கலாம். வினா பாருங்க. பதினாறு சென்டிமீட்டர் ஆரமுள்ள ஒரு உலோக பந்து உருக்கப்பட்டு ரெண்டு சென்டிமீட்டர் ஆரமுள்ள சிறு பந்துகள் ஆக்கப்பட்டால் எத்தனை பந்துகள் கிடைக்கும்? நாம இதுக்கு ஒரு படம் வரைஞ்சிக்கலாம். ஒரு பெரிய கோளம் இருக்கு பாருங்க. இது மாதிரி சின்ன சின்ன கோளங்களா செய்யறாங்க. இதனுடைய ஆரம் கணக்குல சொல்லியிருக்காங்க, இதனுடைய ஆரம் ரெண்டு சென்டிமீட்டர் அப்படின்னு. இந்த பெரிய கோளத்தினுடைய ஆரத்தை நாம ஆர் ஒன் எடுத்துக்கலாம். அப்படின்னா இந்த குட்டி கோளத்தினுடைய ஆரம் ஆர் டூ எவ்வளவு? ரெண்டு சென்டிமீட்டர். கேள்வி, இது மாதிரி இதை உருக்கி குட்டி குட்டி கோளங்களா செய்யும் போது எத்தனை கோளங்கள் கிடைக்கும்னு கேட்டிருக்காங்க. அதாவது கோளங்களின் எண்ணிக்கை. கோளங்களின் எண்ணிக்கை வேணும்னா பெரிய கோளத்தோட கன அளவை இந்த சிறிய கோளங்களின் கன அளவு இருக்கு இல்லையா, அதால நாம வகுக்கணும். சிறிய கோளத்தின் கன அளவு. கோளத்தின் கன அளவுக்கு என்ன formula? Four by three pi r cube. சரிங்களா? ஸோ இந்த இடத்துல நம்ம போடும்போது four by three pi r one cube by four by three pi r two cube. Four by three four by three pi pi எல்லாம் கேன்சல் ஆயிரும். R one cube, R one என்னன்னா பதினாறு, ஆர் ஒன் கியூப்னா பதினாறு இன்ட்டு பதினாறு இன்ட்டு பதினாறு பை ஆர் டூ எவ்வளோ அப்படின்னா ரெண்டு. ஸோ இங்க ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு. ரெண்டாவது வாய்ப்பாட்டுக்கு அடிச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு ரெண்டு, எட்டு ரெண்டு பதினாறு, ஒரு ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு. பதினாறுக்கு பதினாறு இருநூற்றி ஐம்பத்தாறு. அதை ரெண்டால பெருக்குனீங்கன்னா ஐநூற்றி பன்னெண்டு. எத்தனை கோளங்கள் கிடைக்கும்? ஐநூற்றி பன்னெண்டு கோளங்கள் கிடைக்கும்.